வணக்கம். இறுதி காலத்தை பத்தி நாம எத்தனையோ கணிப்புகளை கேட்டிருப்போம் இல்லையா? ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்பவே வித்தியாசமான கணிப்பீடு. இது கடைசி கால நிகழ்வுகளோட வரிசையையே மாத்தி யோசிக்க வைக்குது. வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம்.
இந்த விளக்கத்தோட மையக்கருத்தே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குங்க. அது என்னன்னா, நாம இந்த பெரும் உபத்திரவ காலம்னு சொல்றோமே, அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உலக மக்கள் தொகையில 3ல 2 பங்கு மக்கள் அழிஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்லப்படுது.
3ல 2 பங்கு. இது எவ்ளோ பெரிய நம்பர்னு யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு உலக மக்கள் தொகை கிட்டத்தட்ட 8 பில்லியன். அதுல கணக்கு போட்டா இது 5.33 பில்லியன் மரணங்களை குறிக்குது. நினைச்சு பார்க்கவே ரொம்ப கடினமான ஒரு எண்ணிக்கை இது.
ஆனா இங்கதான் முக்கியமான கேள்வி வருது. இந்த திகைக்க வைக்கிற நம்பருக்கு எப்படி வந்தாங்க? இந்த கணக்கீடு எப்படி செஞ்சாங்க? அதத்தான் நாம இப்போ வரிசையா பார்க்க போறோம். சரி, வாங்க முதல் பகுதிக்கு போகலாம். இந்த தியரிக்கு அடிப்படையா எந்தெந்த விவிலிய வசனங்களை சொல்றாங்கன்னு முதல்ல பாத்துடலாம்.
இந்த கணக்கீட்டுக்கு அஸ்திவாரமே பழைய ஏற்பாட்டுல வர்ற சகரியா புத்தகத்திலிருந்து தான் வருது. இந்த வசனம் தான் உலக மக்கள் தொகையில 3ல 2 பங்கு அழிக்கப்படுங்கிற கருத்துக்கு மூல ஆதாரமா முன்வைக்கப்படுது.
இங்கேதான் இந்த விளக்கம் மத்த விளக்கங்கள்ல ரொம்பவே வித்தியாசப்படுது. அதாவது இந்த மிகப்பெரிய அழிவுங்கிறது இறுதி காலத்தோட முடிவுல நடக்காது, அது ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முன்னுரை மாதிரி நடக்கும்னு இந்த பார்வை சொல்லுது.
இந்த கணக்கீடு முழுக்க முழுக்க வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தை சார்ந்திருக்கு. அதுல முத்திரைகள், எக்காளங்கள் அப்படின்னு தொடர்ச்சியா உலகத்தையே உலுக்குற பேரழிவுகள் பத்தி விவரிச்சிருக்கு. இப்ப நாம அந்த நிகழ்வுகளோட வரிசையை தான் பார்க்க போறோம்.
முதல் பேரழிவு எப்போ தொடங்குதுன்னா நாலாவது முத்திரை திறக்கப்படும் போதுதான். இந்த நாலாவது முத்திரை திறக்கப்பட்ட உடனே பூமியோட மக்கள் தொகையில கால் பங்கு, அதாவது 4ல 1 பங்கு அழிக்கப்படுது. இதுதான் நம்ம கணக்கீட்டோட முதல் படி.
முத்திரைகளை தொடர்ந்து அடுத்தது எக்காலங்களோட சத்தம் கேக்குது. இது அடுத்த கட்ட பேரழிவுகளை கொண்டு வருது.
இந்த எக்காலங்கள் நேரடியா பூமியோட வளங்களை தாக்குது. 3ல 1 பங்கு நிலம், கடல், அப்புறம் நீர்நிலைகள் எல்லாமே பாதிக்கப்படுது. இதனால ஏற்படுற பஞ்சம், தண்ணீர் தட்டுப்பாடு மூலமா இன்னும் நிறைய மனித உயிர்கள் பறிபோகும்.
கடைசியா இந்த கணக்கீட்ல பயன்படுத்தப்படுற தீர்க்க தரிசன நிகழ்வு ஆறாவது எக்காளம். இது நேரடியாவே மனிதர்கள்ல 3ல 1 பங்க கொல்லுன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான கணக்கு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த தீர்க்க தரிசனங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து அந்த 3ல 2 பங்குங்கிற நம்பர் எப்படி வருதுன்னு இப்ப பார்க்கலாம்.
சரி வாங்க, இந்த கணக்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல உலக மக்கள் தொகை 8 பில்லியன்னு வச்சுப்போம். நாலாவது முத்திரை திறந்ததும் அதுல கால் பங்கு, அதாவது 2 பில்லியன் பேர் இறந்து போறாங்க. அப்போ மீதி இருக்கிறது 6 பில்லியன். அடுத்ததா மொத 4 எக்காளங்கள் ஊதப்படும்போது அந்த மீதமிருந்த 6 பில்லியன்ல 3ல 1 பங்கு, அதாவது இன்னும் 2 பில்லியன் பேர் அழிஞ்சு போறாங்க. இப்ப மக்கள் தொகை 4 பில்லியனா குறையுது. கடைசியா ஆறாவது எக்காலம் ஊதப்படும்போது அந்த 4 பில்லியன்ல 3ல 1 பங்கு, அதாவது சுமார் 1.33 பில்லியன் பேர் கொல்லப்படுறாங்க. அப்போ கடைசியா உயிர் பழைச்சவங்க எண்ணிக்கை வெறும் 2.67 பில்லியன் தான்.
ஆக இந்த கணக்கீட்டோட முடிவுல என்ன தெரியுதுன்னா, 8 பில்லியன் மக்கள்ல 5.33 பில்லியன் பேர் இறந்துடுறாங்க. நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 3ல 2 பங்கு மக்கள் அழிஞ்சு போறாங்க. உயிர் பிழைக்கிறது வெறும் 3ல 1 பங்கு மக்கள் மட்டும்தான். அப்பப்பா, இவ்ளோ பெரிய பேரழிவுக்கு அப்புறம் இந்த உலகம் எப்படி இருக்கும்? இந்த கணக்கீட்டின்படி மிச்சமிருக்கும் உலகம் எப்படிப்பட்டதா இருக்கும்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதான் இந்த விளக்கத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இந்த பேரழிவுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அந்த பெரும் உபத்திரவ காலமே தொடங்குமா. இது பொதுவா நம்ம கேள்விப்படுற காலவரிசைக்கு நேர்மாறா இருக்கு.
இந்த பேரழிவுக்கு பிறகு உருவாகிற உலகத்துல என்னென்ன நடக்கும்? இந்த விளக்கத்தின்படி உயிர் பிழைச்சவங்க ஒரு புதிய உலக ஒழுங்க சந்திப்பாங்க. ஒரே ஒரு உலக அரசாங்கம் உருவாகும். மிருகத்தோட முத்திரை கட்டாயமாக்கப்படும். அதை ஏத்துக்க மறுக்கிறவங்க ரொம்ப கடுமையா துன்புறுத்தப்படுவாங்க. சரி, நாம இப்ப இந்த பகுதியோட முடிவுக்கு வரோம். இந்த விளக்கத்தோட மையவாதம் என்ன, அதோட முக்கிய தாக்கம் என்னன்னு யோசிச்சு பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த விளக்கத்தோட முக்கியமான செய்தி இதுதான். மிருகத்தோட முத்திரையை ஏத்துக்கிற தேர்வு இறுதி காலத்தோட ஆரம்பமே கிடையாது. அது உலக மக்கள் தொகையில பெரும்பகுதி அழிஞ்சு போனதுக்கப்புறம் வர்ற ஒரு பிந்தைய கட்டம்.
அப்போ இந்த வாதம் ஒரு ஆழமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது. உலகத்துல முக்காவாசி பேர் அந்த மிருகத்தோட முத்திரைய தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பே கிடைக்கிறதுக்கு முன்னாடி அழிஞ்சு போயிடுவாங்கன்னா, அப்போ அந்த கடைசி தலைமுறையோட உண்மையான சோதனை என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.